வணக்கம் நண்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாத காலகட்டங்களில் இருந்து அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டங்கிறது உங்களுக்கு அற்புதமா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். முன்ன உங்க செஞ்ச ஒரு பாக்கியம், நீங்க செஞ்ச பாக்கியம், அதே மாதிரி உங்க முன்னோர்களுடைய நல்லாசி, இது எல்லாமே உங்களை வழி நடத்தக்கூடிய காலகட்டமா அமைஞ்சிருக்குன்னு சொன்னா அது மிகையாகாதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து நீங்க செய்யக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றி பெறக்கூடிய நேரம். தனுசு ராசி அன்பர்கள் இது வரைக்குமே பல தடங்கல்கள், எந்த வேலை செஞ்சாலுமே பல தடங்கல்கள் சந்திச்சிருப்பீங்க. குடும்ப ரீதியா சண்டை சச்சரவு, கூச்சல் குழப்பம், உடல்நிலையில ஏதாவது ஒரு வகையில பாதிப்பு, கை காலில் அடிபடுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஏற்பட்டுட்டே இருந்திருக்கும். இனி உங்களுக்கு எல்லாமே மாற்றமா கிடைக்க போகுது. உங்க நிலையை பொறுத்த வரைக்குமே பொறுப்புணர்ந்து செயல்படக்கூடிய காலம். பல வகையிலும் வெற்றி பெற போறீங்க. தொழில முன்னேற்றம் ஏற்பட போகுது. லாபம் அதிகரிக்க புதிய யுக்திகளை நீங்க கையாள போறீங்கன்னு சொல்லலாம். இதனால நீங்க விரும்பின விஷயம் எல்லாமே உங்களுக்கு தேடி வரும். தர்ம கர்மாதிபதி யோகம் கூடியிருக்கிறதால தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலம் சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம். ராசி அதிபதி பொறுத்த வரைக்குமே சூரியனோடு பத்தாம் வீட்டு அதிபதி புதனும் சேர்ந்து இருக்கிறாங்க. இப்ப பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இது நல்ல காலம்னு சொல்லலாம். ஆனா ஒரு சில விஷயங்களும் நீங்க எச்சரிக்கையா இருந்தக்கூடிய விஷயம் இருக்குது. நண்பர்கள் வகையில, குழந்தைகள் வகையில நீங்க பார்த்து தான் செயல்பட்டாகணும். தொடர்ந்து தனுசு ராசி அன்புகள் எந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரி விஷயங்களை நீங்க எச்சரிக்கையா செயல்படணும், வழிபடக்கூடிய முறைகள் என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தனுசு ராசி அன்பர்களுடைய ஒரு சிறப்பான பண்புகளை ஒரு சில வரிகளில் நாம இந்த பதிவுல பார்த்துடலாம். தனுசு ராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா குரு பகவான் தாங்க. குரு பகவான் ராசி அதிபதியா இருக்கிறதாலே தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே பண வருமானங்கிறது எந்த காலத்திலயும் சிறப்பா இருக்கும். ஆனா தனுசு ராசி அன்பர்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இவங்களுக்கு பணங்கிறது பெருசு இல்லை, பணத்தை விட குணம்தான் பெருசு. மதிப்பு மரியாதை எங்க கிடைக்குதோ அங்கதான் இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்கன்னு சொல்லலாம். எவ்வளோ பெரிய பணக்காரா இருந்தாலும் சரி, செல்வந்தரா இருந்தாலும் சரி, மதிப்பு மிக்க மனிதராக இருந்தாலும் சரி, தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே தனுசு ராசி அன்பர்களை யாராவது மதிக்கலைன்னா அந்த இடத்துல அவங்க இருக்கவும் மாட்டாங்க. சம்பந்தப்பட்ட நபரை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலும் எல்லாருக்குமே மரியாதை தர தெரிஞ்சவங்க தான் தனுசு ராசி அன்பர்கள். அதே மாதிரி சின்ன வயசுல பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் எதிர்பாராத கண்டங்கிறது ஏற்பட்டிருக்கலாம். இருந்தாலும் நீங்க பூரண ஆயுளுக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லலாம். கள்ளங்கபடம் இல்லாம எல்லார்கிட்டையும் ஆத்மார்த்தமா பழகுவாங்க. ஒரே மாதிரி பழக்கக்கூடிய குணம். சின்னவங்க பெரியவங்க ஏழை பணக்காரன் வித்தியாசம் இல்லாம எல்லாருமே சமமா பாவிக்கக்கூடிய குணங்கிறது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கும். இதனாலே உங்களுக்கு நிறைய நண்பர்கள் உங்க வாழ்க்கையில அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலும் தனுசு ராசி அன்பர்கள் பார்க்குறப்ப நல்ல உயரமா கூர்மையான மூக்கோட ஒரு கனிவான பார்வைக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. இந்த ராசியில பிறந்தவங்க பெரும்பாலானவங்க நல்ல உயரமா இருக்கக்கூடிய வாய்ப்பு. ஆனா நிக்கிறப்ப சரி நடக்கிறப்ப சரி ஒரு பக்கம் சாஞ்ச மாதிரி தான் நடப்பாங்க.
பேசுறப்ப சத்தமாக பேசக்கூடிய குணம் இருக்குன்னு சொல்லலாம். இவங்க பேசினா மற்றவங்க பார்வைக்கு பார்க்குற வரைக்குமே கொஞ்சம் கோபமாக இருக்கிற மாதிரி கட்டளிடுற மாதிரி தான் இருக்கும். தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில சிறப்பான பலன் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பல சாதனை செய்யக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க. ஒரு வில்லேந்தின வீரன் தான் தனுசு ராசி அன்பு அன்பர்களுடைய ஒரு சின்னன்னு சொல்லலாம். கள்ளங்கபடம் இல்லாம எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி பழகக்கூடிய குணம். பெரும் பெரும்பாலுமே தனுசு ராசி அன்பர்களை பொறுத்தவரைக்குமே தனுசு ராசி அன்பர்கள்கிட்ட மற்றவங்க நயமா பேசினா, அதாவது அன்பா பேசினா எந்த காரியமா இருந்தாலும் சாதிச்சுக்கலாம். தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே கோபம் காட்டுறதோ கொஞ்சம் முரண்டு பிடிக்கிறதோ தனுசு ராசி அன்பர்கிட்ட ஆகாது. நீங்க எந்த அளவுக்கு அன்பா பேசுறீங்களோ அந்த அளவுக்கு அவங்க கிட்ட எதை வேணாலும் உங்களால சாதிச்சுக்க முடியும். அதே மாதிரி சுயநலம் பார்க்காம எதையுமே துணிந்து செய்யக்கூடியவங்க தான் அந்த தனுசு ராசி அன்பர்கள். இவங்களுக்கு இந்த பொய் பேசுறவங்க, தீய பழக்க வழக்கம் இருக்கிறவங்க, இவங்களை எல்லாமே கண்டா பிடிக்காது. அதே மாதிரி கோபம் தான் இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக வரும். கோபம் வந்துட்டா எதிரில் யாருமே நிற்க முடியாது. பெரும்பாலுமே நீங்கள் சுறுசுறுப்பாக எடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது சிறப்பாக முடியும்னு சொல்லலாம். ஏன்னா எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை அலசி ஆராயக்கூடிய குணம் இருக்கும். முன்கூட்டியே நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நீங்கள் உணர்ந்திருக்கக்கூடியவங்களா இருப்பீங்கன்னே சொல்லலாம். ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா, எதுவாக இருந்தாலும் அதை அப்புறம் பார்த்துக்கலாங்கிற ஒரு எண்ணம் தான். இதை மட்டும் தவிர்த்து பாருங்க, உங்கள் வாழ்க்கை சிறப்பு. தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே குடும்ப வாழ்க்கைங்கிறது சிறப்பாக இருக்கும், மன வாழ்க்கைங்கிறது சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைங்கிறது இல்லாமல் இருக்காது. அடிக்கடி உங்களுடைய வாழ்க்கை துணை உடல்நிலை பாதிக்கப்படுறது, இதனாலே குடும்பத்தில் ஒரு பிரிவு, மனசுல ஒரு சின்ன சின்ன சங்கடங்கிறது ஏற்படும். மன வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே உங்களால் சிறப்படையக்கூடிய வாய்ப்பு அமையுன்னு சொல்லலாம். அதே மாதிரி குழந்தைகளை பொறுத்த வரைக்குமே தனுசு ராசி அன்பர்கள் மேலான குழந்தைகளை பெற்றெடுக்கக்கூடிய வாய்ப்பு. உங்க குழந்தைகளை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு பேர் புகழை கொண்டு வந்து சேர்த்துக்கு தரக்கூடிய குழந்தைகள் தான் உங்களுக்கு அமைவாங்க. தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே பெரும்பாலும் நீங்கள் வசதியான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் சரி, ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் சரி, பொருளாதார நிலை பொறுத்த வரைக்குமே எல்லா வசதி வாய்ப்புகளோட வாழணுங்கிற ஒரு ஆசை இருக்கும். இது எல்லாமே தங்கு தடையில்லாமல் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். புதுசாக வீடு மனை வாங்குறது, இந்த மாதிரியான விஷயம் எல்லாமே உங்களுக்கு ஏற்படலாம். இருந்தாலும் தனுசு ராசி அன்பர்கள் நீங்கள் முக்கியமாக செயல்படக்கூடிய விஷயம் என்னென்னா, கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறது தவிர்த்துட்டு பாருங்க. அதே மாதிரி முக்கியமாக நீங்கள் முன்னோர் வழிபாடையும் அதே குலதெய்வ வழிபாடையும் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வர்றது உங்கள் வாழ்க்கையில் சிறப்பு. முன்னோர் வழிபாடு எந்த அளவுக்கு நீங்கள் தொடர்ந்து செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு தனுசு ராசி அன்பர்களுடைய வாழ்வுங்கிறது சிறப்படையும். எடுத்துக்கூடிய செயல் என்னதான் தோல்வி அடைஞ்சாலுமே தனுசு ராசி அன்பர்கள் நீங்கள் முன்னோர் வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான பலன் கிடைக்குங்கிறதா உண்மை. குறிப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மகாயால பட்ச காலங்கிறது ஒரு சிறப்புக்குரிய நாள். சரியா வாய்ப்பு பயன்படுத்தி முன்னோர் வழிபாட்டை செஞ்சு பாருங்க, குலதெய்வ வழிபாட்டை செஞ்சு பாருங்க, உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க மகான்களையும் சித்தர் வழிபாடையும் எந்த காலமும் செஞ்சுட்டு வாங்க. குறிப்பா நீங்க குரு பகவானை வழிபாடு செய்யறது, தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யறது நல்லது. வியாழக்கிழமை நாட்கள்ல குரு பகவானை வணங்கி தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு கொண்டை கடலை மாலை சாற்றி வழிபாடு செய்யறது ஒரு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். தொடர்ந்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலனை தனுசு ராசி அன்பர்கள் பெற போறீங்கிறத பார்க்கலாம்.
தனுசு ராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா இந்தியாவிலே சிறந்த ஜோதிடருடைய தொலைபேசி எண் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்குது. ஜோதிட ரீதியான ஆலோசனை, உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய பல பிரச்சனைகள், தடங்கல்கள், இதுக்கெல்லாமே தீர்வு காண நினைக்கக்கூடியவங்க தொலைபேசி மூலியமா அவருடன் தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். தொடர்ந்து குரு பகவானுடைய பார்வையை பொறுத்த வரைக்குமே தனுசு ராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன் ஏற்படக்கூடிய நேரம். எதிர்பாராத சில அதிர்ஷ்ட வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு இந்த காலத்துல தேடி வரும்னு சொல்லலாம். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் விஷயம் கூட உங்களுக்கு லாபம் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனை பொறுத்த வரைக்கும் இனி கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய நேரம். ரொம்ப நாளாவே தடைபட்டுட்டு இருந்த காரியம் எல்லாமே இப்ப கைக்கூடி வரும்னு சொல்லலாம். ஆனா ஒரு சில விஷயம் நீங்க கவனமா இருக்கணும். அது என்னன்னா, குழந்தைகளை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நீங்க இந்த காலத்துல கண்காணிக்க பாருங்க. குழந்தைங்க முன்னாடி ஒரு பயனற்ற விவாதங்கள் எல்லாமே தவிர்க்கிறதா இந்த காலத்துல நல்லது. பூர்வீக சொத்து மாதிரியான விஷயங்களை ஒரு சின்ன சின்ன விரயங்கிறது ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வெளியூர் பயணம் போறீங்க, ஏதாவது ஒரு பயணம் மூலமா ஒரு முயற்சி செய்றீங்கன்னா ஆரம்பத்துல கொஞ்சம் சின்ன சின்ன தடைங்கிறது ஏற்படும். வியாபார ரீதியை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய முயற்சியை சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள் சுபகாரியங்கள் எல்லாமே கைகூடி வரும். அதே மாதிரி புதிதாக திருமணம் ஆகியிருக்கக்கூடிய தம்பதிகளை பொறுத்த வரைக்குமே கண்டிப்பா புத்திர பாக்கிங்கிறது இந்த காலத்துல கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உங்க சிந்தனையில குழப்பம் இல்லாம இருக்க பாருங்க. உடல் ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துட்டு வர பாருங்க. அதே மாதிரி கல்வி ரீதியா உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் இந்த காலம். கொஞ்சம் நீங்க மற்றவங்களோட விளையாட்டும் போது சரி, நண்பர்களோட பழகும் போது சரி, கொஞ்சம் கவனத்தோட பழகுறது தான் நல்லது. மொத்தத்துல கல்வியில நீங்க அதிக ஆர்வம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்ல மாற்றங்கிறது ஒரு அனுகூலங்கிறது இந்த காலத்துல ஏற்படும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க, வியாபாரிகள், கலைஞர்கள், எல்லா துறை சார்ந்தவங்களுக்குமே இந்த காலங்கிறது நீங்க நினைக்கக்கூடிய பணியை சிறப்பாக செஞ்சு முடிக்க போறீங்க. மறைமுகமா உங்களுக்கு திறமை வெளிப்படுறதால எல்லா வகையிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அமைய போகுது. தொழில் சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்குமே தன வரவுங்கிறது உங்களுக்கு சிறப்பா இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடைய தேவையறிந்து நீங்க செயல்படுறதால குடும்பத்துல ஒத்துழைப்பு, அதே மாதிரி மேன்மைங்கிறது இந்த காலத்துல உங்களுக்கு சிறப்பா கிடைக்கும்னு சொல்லலாம். கட்டுமான தொழில் செய்யக்கூடியவங்க, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டவங்க, மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு, கல்வி சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இப்ப சிறப்பான காலகட்டம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். சந்திரனோட நகர்வை பொறுத்த வரைக்குமே ஆரம்பத்துல கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். இருந்தாலும் இறுதியில உங்களுக்கு நல்ல பலன் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். வியாபார ரீதியை பொறுத்த வரைக்குமே உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த இடையூறு எல்லாமே நீங்க போகுது. சின்ன சின்ன தொல்லை ஆரம்பத்துல உருவாகும். அதே மாதிரி செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கிறதால வியாபார ரீதியா இந்த காலத்துல எதிரிகள் பொறுத்த வரைக்கும் உங்களை உங்ககிட்ட ஏமாந்து தான் போவாங்க. அதாவது எதிரிகளோட தொல்லைங்கிறது உங்களுக்கு படிப்படியா நீங்கும். ஆடை ஆபரண சேர்க்கை பொறுத்த வரைக்குமே நீங்க இதை அதிகமா வாங்கணும்னு நினைப்பீங்க. அதுக்காக கொஞ்சம் செலவு இல்லாம இந்த காலத்துல ஏற்படலாம். அதே மாதிரி நண்பர்கள் விஷயத்துல இந்த காலத்தை தனுசு ராசி அன்பர்கள் நீங்க எச்சரிக்கை செயல்பட்டாகணும். முன்கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்க பாருங்க. பேச்சுவார்த்தையில நீங்க நிதானத்தோட செயல்படுறது நல்லது. ஏன்னா நண்பர்களை இந்த காலத்துல பகைவரா மாறக்கூடிய வாய்ப்பு. பெரும்பாலுமே தனுசு ராசி அன்பர்கள் ஏற்கனவே நீங்க நண்பர்கள் வகையில் தான் நிறைய பிரச்சனையை நீங்க சந்திச்சுட்டு இருக்கிறீங்க.
இனிமே கொஞ்சம் நண்பர்கள் விஷயங்களை எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. அதே மாதிரி முதுகுக்கு பின்னாடி இருந்து பேசக்கூடியவங்க தான் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அதிகமாக இருப்பாங்க. கொஞ்சம் நிதான போக்கு அவசியம். கோபத்தை கட்டுப்படுத்திட்டு வந்தீங்கன்னாவே போதும். இந்த காலகட்டங்கிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன் ஏற்படும்னு சொல்லலாம். கடன் எல்லாமே குறையக்கூடிய வாய்ப்புங்கிறது இனி தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகுது. கடுமையாக முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக லாபம் பார்க்கலாம். வாழ்க்கையில் ஒரு சிறப்பான அடித்தளங்கிறது இந்த காலத்துல இருந்தே தொடங்குன்னு சொல்லலாம். இனி அடுத்து வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே தனுசு ராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்குமே கடனை எல்லாமே குறைச்சிக்க பாருங்க. கடன் பெறக்கூடிய வாய்ப்பையும் குறைச்சிக்க பாருங்க. வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் தொடர்ந்து உங்களுக்கு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். அரசு வேலை சம்மந்தப்பட்டிருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கிறது அதிக நன்மைங்கிறது ஏற்படும். வியாபாரம் கூட சிறப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி நம்பியவங்களை எல்லாமே ஏமாந்துருக்கக்கூடியவங்க கூட இனி கடுமையாக முயற்சி செய்யறதால தொடர்ந்து ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. தனுசு ராசி அன்புகள் இந்த காலத்துல நீங்க சிறப்பான பலனை தான் பெற போறீங்க. கோபத்தை மட்டும் கட்டுப்படுத்துங்க. அதே மாதிரி ரெண்டு நேரமுமே நீங்க வீடுலையும் சரி கோவிலையும் சரி அகல் விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முன்னோர் வழிபாடை கண்டிப்பா செய்யுங்க. குலதெய்வ வழிபாட்டையும் நீங்க கைவிட்டாம தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நிச்சயமா நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.